மேனா பணியாற்றும் போது அந்த ஊடகத்தில் பேசுற விஷயங்களுக்கு கேமராமேனும் விஷுவல் எடிட்டரும் எந்த வகையில் பொறுப்பாக முடியும் என்பது கேமராமேன்களான உங்களுக்கு நன்றாக தெரியும் நேற்று நைட்டு பதினொன்றரை மணிக்கு ஜெயபிரகாஷ் ஜெயபிரகாஷையும் திரு சத்தியமூர்த்தி விஷுவல் எடிட்டரையும் கூட்டிட்டு போய் ஸ்டேஷனில் வைத்திருக்கிறார்கள் வழக்கறிஞர்கள் இரவு நேரத்தில் காவல் நிலையம் சென்ற பிறகு இல்ல இவங்க ரெண்டு பேரும் என்ன விஷயம் சொல்ல மாட்டேங்கிறாங்க என்ன விஷயங்கள் கேட்டா ஜெயபிரகாஷ் கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிநகர்ல ஹெல்மெட் இல்லாமல் வண்டி ஓட்டிட்டு போன ஒரு ஃபுட்டேஜ் காட்டுறாங்க அப்படியே இருந்தாலும் கட்ட போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து செல்ல வேண்டிய அவசியம் என்ன அண்ட் இருசக்கர வாகனங்களை ஹெல்மெட் அணியாமல் சென்றதற்காக இரவு வீட்டுக்கு சென்று ஒரு இரண்டு உதவி ஆணையர்கள் தலைமையில் போய் அவங்களோட இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்வதற்கான தேவை என்ன நான் வந்து இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு தொழிலாளர்களுக்கு கழிவுநீர் நீர் வழங்கிய விவகாரத்தில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது அதில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தை நான் அணுகிய அந்த வழக்கு இன்று மதியம் இரண்டே கால் மணிக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது இத்தகைய சூழ்நிலையில் என்னோட அலுவலகத்தில் பணியாற்றிட்டு இருக்கக்கூடிய ஜெயபிரகாஷ் மற்றும் சத்தியமூர்த்தி விஷுவல் எடிட்டர் சத்தியமூர்த்தி ஆகியோரோட வீட்டுக்கு சென்று அவர்களது குடும்பத்தினரை அச்சுறுத்தி அந்த இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து இப்ப ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷன் நின்றுட்டு இருக்காங்க பைக்கு கொடுங்கன்னு கேட்டு சரி போனாங்க நீங்க அவங்களே வந்து சொல்லிவிட்டாங்க எடுத்துட்டு வரலாம் ஆனால் ஐயா அவர் வெயிட் பண்ணுங்க இப்போது இந்த தருணத்தில் ஜெயபிரகாஷும் திரு சத்தியமூர்த்தி அவர்களும் திருமங்கலம் காவல் நிலையத்திலும் கே கே நகர் காவல் நிலையத்திலும் இந்த தருணத்தில் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் இதுபோல நான் தொடர்ந்து ஊடகப் பணி செய்து கொண்டிருக்கிறேன் என்பது உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றாக தெரியும் ஒரு சென்னை மாநகரத்தில் ஆணையராக இருக்கக்கூடிய திரு அருண் அவர்கள் பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக செல்வப்பிருந்தை அவர்களோடு சேர்ந்து கொண்டு ஒரு ஊடக நிறுவனம் ஊடக நிறுவனத்தில் தொழில்நுட்ப பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய பத்தியாளர்களை இப்படி துன்புறுத்துவது நடு வீட்டில் யோசிச்சு பாருங்க ஒரு எல்லாரும் ஒரு ஒரு வீடியோ கேமரா மேல வேலை செய்யறீங்க உங்க வீட்டுக்கு ராத்திரி மணிக்கு வந்து நீ ரெண்டு வருஷம் முன்னாடி ஹெல்மெட் போடாம போன பைக்கை தூக்கிட்டு போனா உங்க குடும்பத்தில் உள்ளவர்கள் எப்படி அஞ்சுவார்கள் இன்னொன்று உங்களுக்கு தெரியும் ஹெல்மெட் தான் போலீஸ் வீட்டுக்கு வராங்கட்டு பக்கத்து வீட்டில் இருக்கவங்க உங்களை என்ன நினைப்பார்கள் உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் உங்களை தொடர்ந்து அந்த நிறுவனத்தில் பணியாற்ற அனுமதிப்பார்களா ஒரு காவல்துறை அதிகாரி இப்படி அப்பட்டமான துஷ்பிரயோகத்தை செய்து கொண்டிருக்கிறார் இதை இந்த தமிழக அரசின் பொம்மை முதல்வர் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் டூ தௌசண்ட் நைன்டீன்ல எஸ்டாபிஷ் பண்ண போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டின்னு காவல்துறையில் உயரதிகாரிகள் மீது புகார் தெரிவிக்க வேண்டும் என்றால் உள்துறை செயலாளர் வந்து உச்சநீதிமன்ற உத்தரவின்படி ஏற்படுத்தப்பட்ட கமிட்டி அது உள்துறை செயலாளர் அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட்ஸ் அத்தாரிட்டியோட சேர்மனா இருப்பாரு அதோட மெம்பர்ஸ் வந்து ஹெட் ஆஃப் போலீஸ் போர்ஸ் அண்ட் அடிஷனல் டிஜிபி ஆர்டர் இருப்பாங்க அண்ட் ஹோம் செக்ரட்டரியோட சேர்பர்சன் ஆப் போலீஸ் கம்ப்ளைண்ட்ஸ் அத்தாரிட்ட அவரோட கெப்பாசிட்டியில உள்துறை செயலாளரிடம் நேரடியாக வந்து புகார் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இன்று வந்தேன் உயர்நீதிமன்றத்தில் அலுவல் ரீதியாக உள்துறை செயலாளர் அவர்கள் உயர்நீதிமன்றம் சென்றிருப்பதால் இன்று ஒரு சார்பு செயலர் அவர்களிடம் இந்த புகாரை நான் நேரடியாக அளித்துவிட்டு வந்திருக்கிறேன் என்னங்க இல்ல நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம் இது ஒரு ஸ்டாச்சூடரி பங்கு செல்வ கணபதி என்ற துணை செயலாளர் நான் இதை உள்துறை செயலாளரின் கவனத்திற்கு கொண்டு செல்கிறேன் அவங்க வந்து இந்த அவங்க கண்டக்ட் பண்ணியே ஆகணும் ஓரம் வைப்பதற்கு முடியாது அவங்க மேல எந்த நடவடிக்கை இல்ல அதிக திருட்டு சம்பவங்கள் சட்டம் குற்றச்சாட்டுக்கு ரொம்ப அழகா நீங்க கேட்டீங்க இரண்டாயிரத்தி பதினேழில் போடப்பட்ட டாஸ்மாக் வழக்குக்கு இப்போது ஏன் அமலாக்கத்துறை விசாரிக்கிறது என்று தமிழக அரசு உயர்நீதிமன்றத்தை அணுகுகிறது உச்சநீதிமன்றத்தை அணுகுகிறது ஹெல்மெட் போடாம போறதுன்றது தவறு என்றாலும் அது ஒரு சாதாரண ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கக்கூடிய ஒரு தவறு அந்த தவறுக்கு பத்து போலீஸ் ஜீப்ல போய் ஒரு ஜேர்னலிஸ்டோட வீட்டுக்கு போய் பைக்கை சீஸ் பண்ண வேண்டிய தேவை என்ன இரவு பதினோரு மணிக்கு அவரது வீட்டுக்கு போக வேண்டிய தேவை என்ன சோ திரு அருண் அவர்கள் அப்பட்டமாக தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறார் அவர் துஷ்பிரயோகம் செய்வதை தொடர்ந்து துஷ்பிரயோகம் செய்வதை தமிழக அரசின் பொம்மை முதல்வர் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார் சரிங்களா வேற கொஸ்டின்ஸ் நிச்சயமாக நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டின்ற முறையில் முறையில இது ஒரு ஸ்டாச்சு பங்க்ஷன் முறையில ஹோம் செக்ரட்டி நான் கம்ப்ளைண்ட் பிரசென்ட் பண்ணிருக்கேன் ஒரு மீடியா மீது தொடர் தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது நான் என்னென்ன நெருக்கடிகளை சந்தித்தேன் என்பதெல்லாம் உங்க பத்திரிகையாளர் நண்பர்கள் உங்களுக்கு அத்தனை பேருக்கும் நன்றாக தெரியும் இதையெல்லாம் மீறி இந்த ஊடக நிறுவனத்தை தொடர்ந்து நடத்தும் போது என்னிடம் யாரும் பணி செய்ய வரக்கூடாது என்பதற்காக அந்த ஜெயபிரகாஷ் இருக்கட்டும் திரு சத்தியமூர்த்தி அவர்களாகட்டும் சம்பளத்துக்கு வேலை செய்ததை தவிர அவங்களுக்கு நான் செய்த ஜேர்னலிஸ்ட்ல அவர்களுக்கு என்ன பொறுப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க இன்னைக்கு மார்க்கெட்ல ஜாப் வந்து வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அதனால இந்த கேமரா என்ற முறையில் இன்னொன்னு அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கலை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் நான் ஐந்து மாதங்கள் கைதாகி சிறையில் இருந்த போது இவ இந்த விஷுவல் எடிட்டர்ஸும் சரி கேமராமேனும் சரி வெளியில இருக்க மற்ற சேனல்களுக்கு வேலைக்காக போய் கேட்கும் போது சவுக்கு மீடியால வேலை செஞ்சிருக்கேன் அவர்கள் ஒருவருக்கும் வேலை கிடைக்கவில்லை நான் ஐந்து மாதங்கள் கழித்து மீண்டும் இந்த சேனலை தொடங்கி அவங்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவங்க வேலையில வச்சிருந்தேன் அங்கே வீட்டுக்கு ராத்திரி பத்து பதினோரு மணிக்கு போய் பைக் சீஸ் பண்ணா என்ன கொலை குத்தம் பண்ணிட்டாங்களா ராணிப்பேட்டையிலே ஒரு பெண் பாலியல் துன்புறுத்தல்னு சொல்லிட்டு போய் மாவட்ட எஸ்பி கிட்ட புகார் அளிக்கிறாங்க ஹெட் ஆஃப் போலீஸ் போர்ஸ் கிட்ட புகார் அளிக்கிறாங்க அதுல அந்த அந்த ஒரு சீரிஸ் ஆஃப் அஃபென்ஸ் பண்ணின அந்த நபரை தெய்வ செயல் என்ற நபரை ஒரு மாசம் காவல்துறை கைது செய்யாமல் அலைய விட்டு பிறகு சாவகாசமாக அவருக்கு முன்ஜாமீன் கிடைக்கும் வரை இந்த காவல்துறை வேடிக்கை பார்க்கிறது இருபத்தி நாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று எனது வீட்டிலே சாக்கடையும் மனித மலத்தையும் அள்ளி வீசி அந்த குற்றவாளி வாணிஷி என்ற சட்டக்கல்லூரி படிக்கக்கூடிய ஒரு பெண் அந்த பெண்ணை ரெண்டு மாசமா கைது பண்ணாமல் நேற்று உயர்நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கிடைக்கும் வரை இந்த சிபிசிஐடி காவல்துறை வேடிக்கை பார்க்கிறது அப்படி இருக்கும் போது ஹெல்மெட் இந்த என்ற வீட்டில் போயிட்டு பைக் சீஸ் பண்றாங்கன்னா என்ன ஆட்சி நடக்கிறது இந்த தமிழ்நாட்டில் இதனால் தான் இந்த இந்த ஆட்சியை பொம்மை முதல்வரின் கீழ் நடைபெறும் ஆட்சி என்று மீண்டும் மீண்டும் நான் குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த பொம்மை முதல்வரை வீட்டுக்கு அனுப்பாமல் தமிழக மக்கள் ஓயமாட்டார்கள் என்பதை இந்த அரசும் இந்த அரசு அதிகாரிகளும் புரிந்து கொள்ள வேண்டும் தேவராஜன் உங்களுக்கே நன்றாக தெரியும் நான் தொடர்ந்து இந்த அரசை விமர்சனம் தான் செய்து கொண்டிருக்கிறேன் ஆனால் முதல்வர் நீங்கள் தாராளமாக விமர்சனம் செய்யலாம் என்று சொன்ன பிறகும் ஒரு ஜேர்னலிஸ்ட் வீட்டில் ஹெல்மெட் ராத்திரி பதினொன்றரை மணிக்கு போய் பைக்கை சீஸ் பண்றாங்கன்னா இந்த ஆட்சியில் என்ன நடக்கிறது அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எதுவுமே தெரியாமல் இந்த முதல்வர் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் உள்துறைக்கு பொறுப்பான அமைச்சராக தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருப்பதால் இந்த ஒவ்வொரு காவல்துறை அதிகாரியும் செய்யும் அத்தனை வேலைகளுக்கும் அவர்தான் பொறுப்பு அப்போது முதல்வர் நீங்க எங்களை தாராளமாக விமர்சனம் பண்ணுங்க பத்திரிகை எடிட்டர்களையும் அதிபர்களையும் கூப்பிட்டு அவர் சொல்றாரு அவங்க போலீஸ் ஹெல்மெட் ராத்திரி பதினொன்று மணிக்கு வீட்டுக்கு போய் பைக்கை சீஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூட துணிச்சலற்ற முறையில் செயலற்ற முறையில் பொம்மை முதல்வராக திரு மு க ஸ்டாலின் இருக்கிறார் என்பதை தான் நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும் ரொம்ப சரியா கேட்டீங்க சட்டமன்ற தேர்தல் தொடர்ந்து வருவதால் அரசின் மீது கூர்மையான விமர்சனங்களை சவுக்கு மீடியா தொடர்ந்து வைத்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் என்னிடம் பணியாற்றக்கூடிய என்னுடைய ஊழியர்களை இப்படி அச்சுறுத்துவதன் மூலமாக எனக்கு என்னிடம் பணியாற்றுவதற்கு எந்த ஊழியரும் முன்வர மாட்டார் அப்படி எனக்கு ஊழியர்கள் எனக்கு விஷுவல் கேமரா தெரியாது எனக்கு விஷுவல் எடிட்டிங் பண்றதுக்கு தெரியாது நான் பேசதான் தெரியும் எனக்கு வேலை செய்யறதுக்கு யாரும் வரல கேமராமேன் வரல விஷுவல் எடிட்டர் வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்புறம் எப்படி நீ சேனல் நடத்துவோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு சவுக்கு மீடியா ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கும் அரசுக்கு உதவுவதற்காக இதை செய்து முதல்வர் இதை அனுமதித்து நடக்கிறது எல்லாமே நன்றாக தெரியும் நான் வெளிப்படையாகவே இந்த குற்றச்சாட்டை சுமத்துகிறேன் பத்திரிகையாளர் மன்றமே அருண் கட்டுப்பாட்டில் இருக்கிறது உங்களுக்கு பத்திரிகையாளர் மன்றத்தில் காவல்துறை அதிகாரியை அழைச்சு உணவு விடுதியை திறக்க வைக்க வேண்டிய தேவை என்ன தமிழகத்தில் மிக மூத்த பத்திரிகையாளர்கள் அற்புதமான பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள் அவர்களை அழைத்து திறக்கப்பட வேண்டிய பத்திரிகையாளர் மன்றத்தை காவல்துறை அதிகாரியை அழைத்து அந்த பத்திரிகையாளர் மன்ற நிர்வாகிகள் திறக்கிறார்கள் என்றால் அருண் கட்டுப்பாட்டில் சென்னை பத்திரையாளர் மன்றம் செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் சார் ஆளுங்கட்சியாக இருந்து அதிகார துஷ்பிரயோகம் செய்யும் ஒரு கட்சியின் மீது ஒரு அரசின் மீதுதான் ஒரு பத்திரிகையாளர் தொடர் குற்றச்சாட்டுகளை வைக்க முடியும் வைக்க வேண்டும் அதுதான் ஊடகவியலாளர்களின் கடமை என்று நான் பார்க்கிறேன் எதிர்கட்சிகளை அடிப்பது செத்த பாம்பை அடிப்பது ஊரே அடிக்காத தினகரன் எடுத்து டெய்லியும் பாத்தீங்கன்னா டெய்லி ஏடிஎம் கே அடிச்சிட்டு இருப்பாங்க பிஜேபி அடிச்சிட்டு இருப்பாங்க அதுக்கான தேவை என்ன இருக்கிறது என்று கேட்கிறேன் தேங்க்யூ